Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு நேச்சுரல் மெடிசனாக உணவு முறையில் எப்படி கொடுக்கறது, அதாவது உணவில் எப்படி கொடுக்கறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் A J S Bird Farm subscribe பண்ணி கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி. இது எப்படி கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நீங்கள் சும்மா நார்மலாக போட்டாலும் போதும், இல்லைன்னா கட் பண்ணி கூட போடலாம். நீங்கள் இது வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வச்சதுன்னா சளி எந்த ஒரு நோயும் வராது, சளி சம்மந்த பிரச்சனை எதுவுமே வராது, கழிச்சல் நோயும் வராது. ஓகேங்களா, இது கொடுக்கறதுனால. அடுத்து வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா துளசி. இதுவும் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா, நார்மல் களையை கட் பண்ணிட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். அது வந்து எப்படின்னா கட் பண்ணி இதுவும் கட் பண்ணி கொடுக்கலாம். அதே சமயம் மூக்கு பெருசுன்றதுனால நம்ம அப்படியே கூட போடலாம். இதுவும் சளி க்யூர் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல மெடிசனு. அதே சமயம் எந்த ஒரு பேர்டையும் டயர்டாக வச்சுக்காது. எப்பொழுதுமே பேர்டு வந்து சுறுசுறுப்பாக இருந்தால் தான் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம காக்டெயிலாக இருக்கட்டும், லவ் பேர்டு, எந்த பேர்டாக எடுத்துக்கிட்டாலும் அது காட்டில் எப்படி எல்லா இயற்கையும் கிடச்சிதோ அதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போதும் அது அந்த ஃபீலிங் ஃபீலிங்கே இருக்கக்கூடாது. ஓகேங்களா, அந்த மாதிரி வளர்க்குறது பேர் தான் பேர்டு வந்து நல்லா இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து சேஃப் ஜோனை வந்து ஃபீல் பண்ணும். மேக்ஸிமம் அப்படியே பார்த்துங்க பேர்டு எந்த ஒரு டிசீஸுமே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா எந்த ஒரு டிசீஸுமே அஃபெக்ட் ஆகாது ஈஸியாக பேர்டுக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை. இது வந்து நார்மலாக நீங்கள் கொடுக்கலாம், இல்லை கஷாயம் மாதிரி தண்ணி இல்லை சுண்டை வச்சும் நீங்கள் இதை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து க்யூர் பண்ணிவிடும், வயிற்று புண்ணை வந்து ரெக்கவரி பண்ணிவிடும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இதை வந்து நீங்கள் கண்டினியூஷனாக கொடுக்கலாம். அதோட காம்பு வந்து கடித்து சாப்பிடும் போது நல்லா சாரெல்லாம் உள்ளே போணுச்சுனாவே பேர்டு வந்து எந்த ஒரு வயிற்று புண்ணு அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதுக்காக நம்ம வந்து இதை கொடுக்குறோம். ஓகேங்களா, வெற்றிலையை பொறுத்தளவில் வெற்றிலையை வந்து பார்த்திங்கன்னா சளி ஜுரத்தெல்லாம் எல்லாத்தையுமே ரெக்கவரி பண்ணிடும். பேர்டை வந்து உறங்காமல் வச்சுக்கும், அதாவது டிசீஸ் வந்ததுன்னா எப்படி பேர்டு தனியாக இருக்கும், ஃபீல் ஆகுமோ, தூங்கிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு கீழே விழுந்துடும் அதுவே அதை அறியாமலேயே. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இதை வந்து நீங்கள் கஷாயமாக வச்சு வாயில் ரெண்டு ரெண்டு ட்ராப்பு இல்லை மூணு ட்ராப்பு கொடுத்தீங்கன்னா பேர்டு வந்து நல்லா தெளிஞ்சிரும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கீரை. இந்த கொத்தமல்லி கீரையில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸும் மினரல்ஸு அதிகமாக இருக்கிறதுனால ப்ரோட்டீன்ஸ் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். அதனால பேர்டு எந்த ஒரு டிசீஸும் வந்து அஃபெக்ட் ஆகாது. ப்ரோட்டீன்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் பேர்டு வந்து அஃபெக்ட் ஆகிடும். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. நிறைய வீடியோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை பற்றி போட்டிருக்கோம், அதையும் சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணிங்க. இப்போ கண்டினியூஷன் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கூட நீங்கள் போடலாம் இந்த லீஃபை. கொத்தமல்லியை பொறுத்தளவில் பேர்டுக்கு இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி தான் புதினாவும். புதினாவை நீங்கள் வந்து முழுசாக கட் பண்ணி கூட போடலாம், ஒரு தண்டு கூட இல்லாமல் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் போடலாம். அப்படி போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேர்டு நல்லா சாப்பிட்றதுனால இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் வந்து கிளியர் பண்ணி ஈஸியாக வந்து பேர்டை ரெக்கவரி பண்ணிடும். ஓகேங்களா? அதனால ஆல்ரெடி உள்ள டிசீஸையும் ரெக்கவரி பண்ணிடும், புதுசாக ஏதாவது டிசீஸ் வர மாதிரி இருந்தாலும் கூட ரெக்கவரி ஈஸியாக பண்ணிடும். அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி. இது வந்து இதுவுமே சளிக்கு தான். இது நான் சொன்ன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுற்றி இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் இதை மெடிசன் கொடுக்கலாம். இது இல்லாமல் இன்னும் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. பார்ட்ஸ் டூ வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்காக மெனக்கெட்டு போடுறேன். இப்போ குப்பைமேனி எங்கே கிடைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் குப்பை சைடில் நிறையாவே இருக்கும். அந்த குப்பைமேனியை நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து போட்டால் கூட பேர்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை வாரத்துக்கு வா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டின்ற மாதிரி கணக்கு வச்சு போடுங்க. பேர்டு நல்லா சாப்பிடும், நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். அதே சமயம் வயிற்றுல உள்ள அழுக்கெல்லாம் நீக்கிடும் கழிவு வழியாக. ஸோ அதுக்காக நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. Thanks for watching.